வணக்க மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் எப்பவும் போல் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு இயற்கையான சாரீ தான். அது என்ன சாரீ நீங்கள் பார்த்ததும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, வாழைநார்பட்டு. இந்த வாழைநார்பட்டை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் நீங்கள் இப்போ புதுசாக பார்க்குறீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வாழைநார்பட்டு ஒரு இயற்கையான பட்டு. ஏன்னா இதில் எந்த கலப்படமும் கிடையாது, சிந்தட்டிக் எதுவுமே கலந்துருக்காது. வெறும் வாழை நார்ல இருந்து, அதாவது நேச்சுரலாக வளரக்கூடிய வாழை மரத்துல இருந்து அதோட பட்டை வரும்ல, அந்த பட்டையில இருந்து நார் உரிச்சு அந்த நார்ல இருந்து பண்ணின சாரீ தான் இந்த சாரீ. இதுல எதுவுமே சிந்தட்டிக் கிடையாது, எல்லாமே நேச்சுரல். கலர் கூட நேச்சுரல் டை தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேச்சுரல் டை பண்ணும்போது அது ஒன்னோட ஒன்று ஒட்டாம, அதாவது கலர் போய் சாயம் போய் ஒன்னோட ஒன்று ஒட்டாம இருக்கும். இந்த சாரீ எப்படின்னா, நீங்க நார்மலா பட்டு சாரீ எப்படி நேச்சுரலா எடுத்து பண்றாங்களோ அதே மாதிரி நேச்சுரலான மெத்தட்ல பண்ணக்கூடிய சாரீ தான் இந்த வாழைநார் பட்டு. இந்த வாழைநார் பட்டு பட்டு சாரீ மாதிரியே தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். இது வந்து ட்ரை கிளீன் தான் பண்ணணும். இது நார்மல் வாஷோ இல்லை மிஷின் வாஷோ பண்ணக்கூடாது. பண்ணீங்கன்னா சாரீ வீணாக போயிடும். ஏன்னா இந்த சாரீ ரொம்ப தின்னாக சாஃப்டாக ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து ட்ரை கிளீன் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சாரீ இந்த வாட்டி நம்ம சாரீ கொண்டு வந்திருக்கிறதுல நிறைய கலர் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர் மட்டும் கிடையாது, பார்டரும் நிறைய இருக்கும். நிறைய சாரியில் பார்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டம் போட்ட சாரீ இருக்குது, லைன் போட்ட சாரீ இருக்குது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சாரீ இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே புட்டாஸும் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. சாரியில் புட்டாஸே இல்லாமல் பிளெயின் சாரீ இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி செல்ஃப் கலர் இருக்குது. இதில் வந்து பார்டர்லெஸ்ஸும் இருக்குது, பார்டர் உள்ளதும் இருக்குது. கலர் காம்பினேஷனும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ வந்திருக்கு. ட்ரெடிஷ்னல் கலர் மட்டும் இல்லாமல் ட்ரெண்டிங் கலர்லையும் இந்த சாரீ வந்திருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சாரீ வேணும்னு சொன்னீங்கன்னா இதோட ஃபுல் கலெக்ஷன் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து சாரியை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இது யாருக்கெல்லாம் ஹெல்ப் ஆகுதுன்னா, ஒரு விவசாயிக்கும் ஒரு தறி நெய்கிறவங்களுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா இது நேச்சுரலாக எடுக்கிறதுனால, நம்ம வாழை மரத்துல இருந்து எடுக்கிறதுனால ஒரு விவசாயிக்கு உங்க மூலியமா ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அதே மாதிரி தறி நெய்கிறவங்களுக்கும் கிடைக்கும். இப்போ ரெண்டு தொழிலுமே ரொம்ப நலிஞ்சிட்டு வருது. விவசாயத்துலையும் பெருசாக லாபம் கிடையாது, தறி நெய்கிறவங்களுக்கும் பெருசாக வேலை கிடையாது. எல்லாமே மிஷினாக மாற்றிட்டு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த தொழில் வந்து விட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால நம்மள மாதிரி இருக்கிறவங்க இந்த சாரீ வாங்குறது மூலயமா ஒரு விவசாயிக்கு சின்னதாக நீங்கள் வாங்குறது மூலயமா அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி. அதாவது வாழைநார் பட்டு அதிகமாக உற்பத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழை மரம் வந்து அதிகமாக நடுவாங்க. அப்போ விவசாயிக்கு நம்ம உதவுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த சாரீ வந்து நீங்கள் மிஷினில் விவிங் பண்ண முடியாது. ஏன்னா நூல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால அந்த பேரும் ஹேண்ட் வீவிங்கில் தான் பண்ணுவாங்க, தறியில தான் நெய்வாங்க. அதனால ஒரு தறி நெ நெய்யற உதவாளிக்கு நம்மளால இது மூலியமா உதவ முடியும். அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சாரியை க கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் இது வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த சாரீ அவ்வளவு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று, இது இது கட்ட ஆரம்பிச்சோன்னா நமக்கு இது ரொம்ப பிடிச்சி போகும். மெயின்டெனன்ஸும் வந்து நார்மலாக பட்டுக்குள்ள மெயின்டெனன்ஸ் தான் நம்ம பண்ணுவோம். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஏன்னா பட்டு நான் சொல்லிட்டேன், இது பட்டு தான், இது பட்டு மாதிரி. அதாவது பட்டு புழுலேருந்து எடுக்கிறது நம்ம பட்டுன்னு சொல்லுவோம். இது வாழைநார்லேருந்து எடுக்கிறதுனால வாழைநார் பட்டுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி பட்டு சாரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா புதுசாகவே இருக்கும். அதுக்கு நீங்கள் இதை ட்ரை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா இது ஹீட்டே தெரியாது. இப்போ ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த சாரீ கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது வெயிட்டே தெரியாது, குளு குளுன்னு தான் இருக்கும். உங்களுக்கு ஹீட்டை கிரியேட் பண்ணாது. ஏன்னா இயற்கையாக நம்ம வாழைநார்லேருந்து இருக்கிறதுனால இது எப்படி கா பருத்தி காட்டன் சாரீ நமக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுமோ அதே மாதிரியான ஒரு கம்ஃபர்டபுளும் இந்த சாரீ கொடுக்கும். இது வித்தவுட் ப்ளவுஸில் வருது. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் கிடையாது. நீங்கள் ப்ளவுஸ் தனியாக வெளியில தான் வாங்கிக்கணும். இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய காம்பினேஷன் புதுசாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கட்டிக்கிட்டால் இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்கோட கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வரும். நன்றி, வணக்கம்.